ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபிஷ் எப்படி க்ளீன் பண்ணுறேன், அதாவது மத்தி மீன், சால மீன் சொல்வீங்கல்ல, அந்த மீனை வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுவேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கியிருக்கு. இதை க்ளீன் பண்ணாமலே வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால் நான் க்ளீன் பண்ண போகிறேன். எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மீனை வந்து
லைட்டாக பண்ணிட்டோம்.
இதில் உள்ள செதில வந்து எடுக்கணும் ரெண்டு சைடும். அதுக்கு வந்து அருவாமனை வச்சுருக்கேன். தெரியுதா? அருவாமனை வச்சு இப்படி செய்ய போகிறேன். இப்படி செஞ்சு ரெண்டு சைடில் உள்ள செதிலையும் எடுக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டு சைடில் உள்ள செதிலையும் எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு சிஸ்ஸர் வச்சுட்டு வால் பகுதியை கட் பண்ணுறேன். கட் பண்ணியாச்சு. அப்படியே இந்த தலையும் கட் பண்ணுறேன். நான் வந்து சால மீனுக்கு வந்து தலை யூஸ் பண்ண மாட்டேன், அதனால தலையை அப்படியே கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபிஷ் இப்படி இருக்கா. இப்போ இந்த நடுவில் இந்த வயிற்றுல கையை விட்டு வயிற்றுக்குள்ளே உள்ள மீன் குடலை எடுக்க போகிறோம். எடுத்தாச்சு. வயிற்றுக்குள்ளேருந்து மீனோட குடலை எடுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான், மீன் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து தண்ணியில் போட்டு ஒரு 2 இல்லைனா 3 டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிடலாம். இன்னொரு மீனும் கட் பண்ண சொல்லித்தரேன் பாருங்கள். செதில எடுக்கிறோம். எடுத்ததுக்கப்புறமா வாலையும் தலையவும் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வாலை கட் பண்ணிக்கிறோம். இந்த சைட்லேயும் லைட்டாக செதில் இருக்கும், அதையும் கட் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் கொஞ்சம் இருக்கும், அதே மாதிரி இந்த சைட்லேயும் லைட்டாக இருக்கும். ரெண்டையும் கட் பண்ணிவிட்டு தலையை வந்து அப்படியே கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ வயிற்றுக்குள்ளே கையை விட்டு மீன் குடலை எடுத்துடுறோம்.
எடுத்தாச்சு, அவ்வளோதான். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. குடல்லாம் நம்ம எடுத்துட்டோம், க்ளீன் பண்ணிட்டோம். இதை நம்ம தண்ணி வச்சு வாஷ் பண்ணிட்டோம்னா மீன் வந்து நல்லா வாஷ் ஆகிடும். ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நல்லா யூஸாக இருக்கும். ஆல்ரெடி க்ளீன் பண்ண தெரிஞ்சவங்க இதை பார்த்துட்டு என்னடா இது கூட தெரியாதா அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்காக போட்டிருக்கேன்.